தமிழ்மொழி பண்பாட்டுக் கழகம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இரண்டாம் உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டிற்கு வரவேற்புரையாற்றி இருக்கிற அன்பிற்குரிய கூறிய மேலாண் துணைவேந்தர் உலக வேல்ராஜ் அவர்களே மாநாட்டினை தொடங்கி வைத்து மாநாட்டிலே மூளை பெற்று சிறப்புரையாற்றி இருக்கிற அன்பிற்குரிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே அன்பிற்குரிய அயலக தமிழர்கள் நலன் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் என் அன்பிற்குரிய சகோதரர் மாண்புமிகு கே எஸ் மஸ்தான் அவர்களே நாளைக்கு வர வேண்டிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் எப்பொழுதும் நான் முன்பே முந்தியே செயல்படுவேன் என்று வரவோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய தம்பி பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமணி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய பல்கலைக்கழகம் பிஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் அன்பிற்குரிய டாக்டர் விஸ்வநாதன் ஐயா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிற சென்னை பிஜிபி நிறுவனங்களினுடைய தலைவர் அன்பிற்குரிய ஐயா டாக்டர் சந்தோஷம் அவர்களே மேலாண் துணைவேந்தர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேலாள் துணைவேந்தர் என் அன்பிற்குரிய சகோதரர் முனைவர் ராஜேந்திரன் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே நன்றிகளை நவலவிக்கிற உமா மகேஸ்வரி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முனைவர் முத்துவேலு அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் எழிலன் அவர்களே முனைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே முனைவர் திலகவதி அவர்களே திரு மகாலிங்கம் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மேலாள் இந்திய தூதர் மகாரிமம் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பேராசிரியர் பெருமக்களே உரையாற்றவிருக்கிற இன்றும் நாளையும் தொடர்ந்து உரையாற்றவிருக்கிற அன்பைக்குரிய சகோதரர்களே அனைத்துக்கும் மேலாக மாணவ செல்வங்களே பத்திரிகையாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே சம்பத் அவர்கள் சம்பத் சொன்னதை விட அவர் உலகம் சுற்றிய வாலிபர் இன்னைக்கும் உலகம் சுற்றி கொண்டிருக்கிற ஒரு வாலிபர் தான் நம்முடைய சம்பத் அவர்கள் அதனால்தான் உலகம் சுற்றும் வாலிபராக இருக்கிற அவர் இன்று உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் உலக தமிழ் என்ற இந்த மாநாட்டினை இரண்டாவது ஆண்டாக நிறுத்திக் கொண்டிருக்கிறார் சம்பத் சாதாரணமானவர் அல்ல அவர் எல்லா விஷயத்திலேயும் மிக சிறப்பாக செயல்பட்டுக் இந்த உலகத்தமிழ் மாநாட்டிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் நம் அன்பிற்குரிய மலேசியாவை சார்ந்த அந்த டத்தோ சாங்குவலுக்கே ஆலோசகராக இருந்தவர் தான் இங்கே இருக்கிற சந்தர்ப்பங்கள் சேர்ந்துதான் உலகத்திலே தமிழ் மாநாட்டை தமிழை வளர்க்க என்ற உணர்வோடு செயல்பட்டவர்கள் ஆனால் நாம் படித்தது இங்கிலீஷ் மீடியம் காலேஜ் ஏன்னா அப்ப தமிழ் மீடியமே கிடையாது அவரும் பியூசி படித்தவர்தான் ரகுமதி அவர பியூசி படித்தவர்தான் அது பக்கத்தில் இருக்கிற நம்முடைய மேத்தர் அவரும் பியூசி படித்தவர் இன்டர்மீடிய பியூசி முதல்ல இருந்தது இன்டர்மீடிய படித்தவர் நாங்க தான் பியூசி பியூசி படித்தோம்னா அப்ப எஸ்எஸ்எல்சி வரலாம் நாங்கள் எல்லாம் தமிழ் மீடியத்தில் தான் படிப்போம் அப்போ ஹை ஸ்கூல் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது

எஸ்எல்சின்னு சொல்றேன் அந்த பதினோராம் வகுப்பு அதுவரையில தமிழை படிச்சுட்டு போய் பியூசியில போய் இங்கிலீஷ் படினா சிரிக்கிறது காற்ற மாதிரி அப்பெல்லாம் வந்து ஆங்கில வழியில் நடத்துற ஆசிரியர் கார் பாருமே தமிழ்னு ஒரு கேள்வி கேட்டால் அவ்வளோ பதவி சொல்ல மாட்டேன் எனக்கு அப்ப சண்முகம்னு நான் நல்ல கேவலம் இருக்கு கடலூர்ல நான் பிவிசி படிக்கிறேன் அப்ப சண்முகம்னு ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் அவர்கிட்ட எழுதி கேட்கிறேன் அவர் வந்து

மிதத்தல் விதி அப்படின்னு நான் பத்தாவதுலயே பேத்தல் விதியை பத்தி படிச்சுட்டேன் ஒரு வார்த்தை மிதத்தல் விதினு சொல்லி இருந்தால்தான் எனக்கு அப்பயே புரிஞ்சிருப்பான் ஆனா அப்படி எல்லாம் நாம ஆங்கில வழியில படிச்சவங்க தான் இருக்கிற ராஜேந்திரன் வீசியா பேர் தமிழ் பல்கலைக்கழகத்துல அவரும் அப்படிதான் எல்லாம் அந்த காலத்துல நாங்க படிச்சதெல்லாம் பிவிசி இன்டர்மீடியட் பிவிசி வரும் போது இன்டர்மீடியட் அப்ப அதெல்லாம் ஆங்கில வழியில் தான் இருந்தது முதன் முதலாக இந்த ஆங்கில வழியிலே உயர்நிலை உயர்கல்வியிலே இருந்ததை தமிழ் வழியிலும் படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் கூட பேரறிஞர் அண்ணா தமிழ் வழியை கல்லூரிகளிலே படிக்க வேண்டும் என்று சொன்னார் அதுவும் குறிப்பிட்ட இரண்டு பாடங்களுக்கு மட்டும் பட்டதுக்கு மட்டும் அவர் சொன்னார் ஆனால் கலைஞர் வந்தவுடனே என்ன பண்ணாரு எல்லா பாடங்களிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் ஏன்னா என் தலைப்பையால் உயர்கல்வி உயர்கல்வி அந்த காலத்திலிருந்து எப்படி இந்த இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதிக்கு முன்பாக இருந்த கலைஞராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் உயர்கல்வியிலே எப்படி தமிழை கொண்டு வந்தார்கள் என்பதற்கு உதாரணத்தை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அப்பொழுது அவர் அண்ணா கொண்டு வந்தார் இரண்டு பட்ட பிரிவுகளில் மட்டும் அனைத்து பட்ட பிரிவுகளிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர் அவர் அந்த அடிப்படையில் தான் இன்று உயர்கல்வி படிக்கிறவர்கள் தமிழ் வழியிலே படிக்கிற ஒரு வாய்ப்பு அப்பொழுது உருவாக்கப்பட்டது அண்ணா கலைஞர்கள் அந்த வழியிலே தான் கலைஞர் இருக்கிற பொழுது அப்ப கூட அனைத்து பட்ட படிப்பு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் பொறியியல் படிக்க முடியாது அப்பதான் தலைவர் சக்கர முறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார் தமிழ் வழி படிச்ச அப்பொழுது இருந்த துணைவேந்தரோடு பேசி அதுக்காக ஒரு குழுவை போட்டு பேசி அந்த அடிப்படையிலே தான் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த இரண்டு பாடங்களில் மட்டும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டது இப்பொழுது தளபதி கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி என்ன பண்ணாரு இந்த ரெண்டு பட்ட படிப்புக்கு மட்டும் இருக்கக்கூடாது எல்லா பாடப்பிரிவிலும் தமிழ் வழி வர வேண்டும் என்று சொல்லி நானும் துணைவேந்தராக இருந்த மேலாள் துணைவேந்தராக இருந்த வேல்ராஜன் பேசி எல்லா பட்டங்களிலேயும் தமிழ் வழி பயிர வேண்டும் என்று கொண்டு வந்தது இந்த தளபதியினுடைய ஆட்சியில் தான் ஆக ஒரு காலத்தில் பிஏபிஎஸ்சி மட்டும் இருந்தது மறுபடியும் இன்ஜினியரிங் கல்லூரிகளிலேயும் இன்ஜினியரிங் கல்லூரியால் மட்டும் இல்லை மொழி வழி பாடம் சொன்னா பாருங்குவேஜ் கம்பல்சரி கிடையாது கிடையாது ஆப்ஷன் வச்சிருந்தாங்க அப்புறம் தான் வந்து பேசிய ஆப்ஷன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது தமிழ் வந்து கம்பல்சரியா ஆங்கிலம் தமிழ் இன்மொழி கோளில் அந்த தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும் இருமொழி கொள்கை அதுதான் மிக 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 முக்கியம் இங்கே பேசிய நம்முடைய அன்பிற்குரிய வேந்தல் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூட ஒன்றை சுட்டி காட்டினார் ஆங்கில வழி தமிழ் வழி இதை பத்தி எல்லாம் பேசினார் இருவழி பற்றி பேசினார் அந்த இருமொழிக்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் கொஞ்சம் அல்ல ஆங்கில வழி வந்தது இந்தி ஆப்ஷன் படிக்கிறவங்க படிக்கணும் அது ஒன்றும் தப்பு இல்லை நான் கூட இந்தி படிச்சிருக்கேன் பள்ளி படிக்கும் போது பிரார்த்தமிக் பாஸ் பண்ணியிருக்கேன் மத்தியமா பாஸ் பண்ணியிருக்கேன் அது வேற ஆனா அதை கம்பல்சரிக்க கூடாது என்பதுதான் கலைஞர் காலத்தில் இருந்து எடுத்த போராட்டம் தான் கட்டாயமாட்டிதான் அழகா சொன்னாரு இருமொழி கொள்கை கொண்டு வரும்போது நீங்க இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்களா ஏங்க கேட்கும்போது அவர் சொன்னாரு எங்க எத்தனையோ மொழி இந்தியாவை பொறுத்தவரை அறுநூறு மொழிக்கு மேல இருக்கிறது அந்த அறுநூறு மொழிகளுக்கு மேல எல்லா பாடத்தையும் படின்னு சொல்ல முடியுமா முடியாது இருமொழி கொள்கை ஏன் சொல்கிறான் ஒரு ஊரில் என்ன பண்ணான்னா ஒரு வீட்டில் ஒரு ஓட்டை போட்டு தான் அந்த நாள் தள்ளி இருக்கிறவன் போய் கேட்டான் ஏன் இந்த ஓட்டை அப்படின்னு கேட்டான் இல்லை வீட்டில் பூனைக்கு நிறையா இருக்குது அந்த பூனை போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கேன் நான் ஏன் பூனை போகிறதுக்கு ஓட்டை போனோம்னு வந்துட்டார் அப்புறம் ஒரு வாரம் என்ன போனார் பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டுத்தார் அது பெரிய ஓட்டை பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டுருந்தார் அப்போ கேட்டான் ஏம்பா இந்த ஓட்டை எதுக்கு இந்த ஓட்டை எதுக்குன்னா இல்ல இது பூனை குட்டி போறதுக்குன்னா அப்பதான் அவன் கேட்டானா என்னடா பூனை போற ஓட்டையிலே பூனை குட்டி போவாதா இதுக்குன்னு ஒரு தனி ஓட்டமா தனி ஓட்ட வேணுமான்னு கேட்டான்னு சொன்னாரு அதுதான் என்ன சொன்னாரு பெரிய ஓட்டையாக இருக்கிற இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது இந்த சின்ன ஓட்டை குட்டி போறதுக்கு எதுக்குதான் இந்தி என்று கேட்டவர் உதாரணத்தோடு விளக்கியவர் பேரறிஞர் அதுதான் இருமொழி கொள்கை நாம் கொண்டிருக்கிறோம் தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும் வீட்டுக்கு போனா வெளிநாட்டுக்கு போகிறவங்க வெளிநாட்டுல இருக்கவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க நீங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டும் ஆங்கிலத்துல ஒன்றும் தப்பு இல்ல ஆங்கிலமும் இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் அதை படிச்சிட்டா எங்க ஒண்ணாலும் போகலாம் இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு போனாலும் ஆங்கிலம் தெரிஞ்சா போதும் வெளிநாடுகளுக்கு போவதற்கும் ஆங்கிலம் தெரிந்தால் போதும் அதனால ஆங்கிலமும் வேண்டும் இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் அதான் பெரிய ஓட்ட அதுல தமிழும் நாம் படித்துக் கொண்டிருக்க வேண்டும் ஏன்னா ஊர்ல உள்ளூர்ல போயிருக்கும் போது வீட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன ஹோவா நம்மளா எப்படி நான் பேசுறோம் இங்கிலீஷ்லாம் நம்ம எப்படிங்கிற அப்படின்னா கேட்போம் அது சென்னை மொழி கேட்ப தமிழில் பேசதா நம்முடைய வழக்கம் அந்த அடிப்படையில நமக்கு தாய்மொழி முக்கியமாக படிக்க வேண்டும் அந்த தாய்மொழி தமிழ் அந்த தமிழிலே நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக உருவானதுதான் அண்ணா கலைஞர் ஆட்சி அந்த வழியிலே இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருப்போர் நம்முடைய தளபதி அவர்கள் அதனால் தான் பொறியியல் கல்லூரிகளிலேயும் தமிழ் வழியை புகுத்த வேண்டும் என்று கலைஞர் சொன்னார் இரண்டு பாடங்களில் இருந்தது இன்றைய அனைத்து பாடங்களிலேயும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டிருக்கிறது தமிழ் கட்டாய பாடமாக மொழி பாடமாக இருக்கிறது இது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமல்ல இதை சார்ந்திருக்கிற அனைத்து பொறியியல் கல்லூரிகளிலேயும் நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது இதுதான் அதைதான் சம்பத் சுரேஷ் கூட சொன்னார் சென்ற ஆண்டு கோரிக்கை வச்சால் இந்த ஆண்டு நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று ஆக கோரிக்கைகளை நிறைவேற்றுவதுதான் தமிழக முதலமைச்சர் அதுவும் தமிழுக்காக என்று வருகிற பொழுது அவர் செய்த சாதனைகளெல்லாம் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல அவர் தமிழுக்காக இன்றும் செயலாற்றி கொண்டிருப்பவர் தமிழ் வேறு தமிழர்கள் வேறு அதை நீ கொஞ்சம் டிஃபரன்சியேட் பண்ணிப்பாங்க என்னடா அப்படி சொல்றேன் இங்கேயே நிறைய தெலுங்கு பேசுறவங்க குடும்பத்துல இருக்காங்க ஆந்திராவில வந்து கன்னடத்துல இருந்து வந்தவங்க இருக்காங்க மலையாளத்தில இருந்து வந்து இருக்கவங்க மலையாளிகள் கன்னடர்கள் தெலுங்கர்கள் சொல்றோம் ஆனா அவர்களும் இங்கே இருக்கிற பொழுது தமிழின் படிக்கிறார்கள் ஆக தமிழில் படிக்கிறவர்கள் அந்த தமிழ் படிக்கிற அவர்களுக்கும் சேர்த்து தான் தமிழ் மொழி தமிழ் படிக்கிற அனைவருக்கும் தன்மை என்ற அடிப்படையில் தான் தமிழக முதல்வர்கள் அவர்கள் இந்த தமிழ் என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஒரே ஒரு உதாரணங்கள் பாருங்க தமிழ் எந்த அளவுக்கு தமிழின் மீது பாசம் மதித்த தலைவராக இருந்தால் இப்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு திட்டத்தை துவங்கி வைத்தால் பாருங்க தமிழ் முதல்வன் வேற பேர் வைக்க வைக்கக்கூடாதா ஏன் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று பெயர் வைக்கிறார் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் அதாவது அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உயர்கல்வியில் சேர்ந்தால் கொடுக்கப்படும் என்ற திட்டத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார் பாருங்கள் அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம் ஆக தமிழின் மீது இந்த இயக்கத்திற்கு அண்ணா கலைஞர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய காலங்களில் எல்லாம் தமிழுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் சாதாரணமானது அல்ல அதுவும் குறிப்பாக உயர்கல்வியை பொறுத்தவரையும் இதை முக்கியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் படிக்கிறோம் எதிர்ப்படி படிக்கும்போது எதனா ஒரு வேலை தான் பெரும்பாலும் படிக்கிறாங்க அப்படி படிக்கிறவர்கள் தமிழ் படித்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே இருபது சதவீத இடஒதுக்கீடு உண்டு என்று அறிவித்திருக்கிற முதல்வர் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி வளர்ச்சிக்காக உயர்கல்வித்துறை மட்டுமல்ல குறிப்பாக தமிழ் அனைத்து துறைகளிலும் வளர வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் தளபதி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது அளவிற்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த தமிழ் மற்ற நாடுகளிலேயும் பரவ வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் மிக மிக அதிகம் இந்த தமிழை தன் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற உணர்வோடு தான் அவர் அயர்நாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் தமிழ் பரப்புரை கழகம் என்பதை உருவாக்கி அதற்காக ஒரு கோடி ரூபாய் தொடர் செலவாக தலைவர் தான் நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க பெரும்பாலும் வெளிநாட்டில் இருக்கவங்க அங்கே குடியேறியவர்களாக இருப்பவர்களுக்கு தமிழ் தெரியும் ஆனா அங்கேயே குழந்தை கொடுத்து அந்த குழந்தைங்க படிக்கும் பொழுது அந்த லாங்குவேஜ் அந்த மொழியை படித்திருப்பார்களை பேரு தமிழை அவர்கள் சரியாக படித்திருக்க முடியாது அவர்களுக்கும் தமிழ் கட்டிருக்க வேண்டும் வெளிநாட்டிலே வாழ்கிற அனைவருக்கும் தமிழ் கற்பிக்க வேண்டும் என்ற உணர்வு தமிழக முதல்வர் தளபதிக்கு இருந்த இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு தமிழ் பரப்புரை கழகம் என்று உருவாக்கப்பட்டு அதற்காக ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஒரு கோடி ரூபாய் இணையை ஒதுக்கி இருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆகவே இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கலந்து தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைய தலைமுறைக்கு திருக்குறள் பரப்புரை செய்ய வேண்டும் பரப்புரையை செய்த வேண்டும் என்ற உணர்வோடு தான் குறும்படங்கள் நிபுணரை அனைத்திற்குமாக இன்று தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார்கள் தமிழில் தேர்வாணைய வினாத்தார்கள் தேர்வு பண்ணும்போது நாங்கள் தான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் எழுதணும் எழுதியிருப்பாங்க நான் கேட்பது இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் நாங்கள் எழுதும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்றுல தான் எழுதும்போது ஆங்கிலத்தில் தான் எழுதணும் இதனால இந்தி ரெண்டு ஆப்ஷன் இருந்தது தமிழில் எழுத முடியாது அதையும் நம்ம போராட்டத்தின் காரணமாக இன்று தமிழரும் எழுதலாம் என்று கொண்டு வந்தார் இன்று தமிழக முதலமைச்சர் நான் சொன்னதை போல இங்கே டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வு கழகத்திலேயும் அதே போல தமிழிலே எழுதுவதற்கு வாய்ப்பு தமிழிலே எழுதுகிற தமிழில் படித்த மாணவர்களுக்கு நான் முதல்ல சொன்னதை போல இருபது சதவீத இடஒதுக்கீட்டையும் கொடுத்திருக்கிறார் அதுதான் ஏன் தமிழகம் தளபதி தமிழுக்காக ஆற்றி இருக்கிற சாதனை என்ன படிக்கணும்னு நினைக்கும் போது அவன் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் போகலாம் வரலாம் எல்லாம் அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கான் இப்போ சொன்னார் நம்முடைய சம்பத் சிபிஎஸ்சியில் தமிழ் வழியில் போடணும்னு சிபிஎஸ்இ நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு இருந்தாலும் அவர் சொன்னது அதுக்கு வந்து நாம தான் நோ அப்டேஷன் கொடுக்கணும் அதனால இனிமேல் தமிழ்ல ஒண்ணு தமிழ் பாடமாவது படிக்கணும் நீங்க தமிழ் வழி படிக்கணுங்கிறது இல்ல அட்லீஸ்ட் ஒரு தமிழை ஒரு மொழி பாடமாவது படிக்க வேண்டும் என்ற உணர்வை உருவாக்க

நம்ம கல்லூரிகளில் இடமுன்னு இந்த தனியார் பல்கலைக்கழகங்களும் சொல்லிட்டா நிச்சயமாக எல்லாம் தமிழை தான் படிச்சிருக்கும் எல்லாரும் அதை பேசிக் குவாலிகேஷன் தமிழ் நீங்கள் லாங்குவேஜாக படிச்சிருக்கணும் அந்த தமிழை நீங்கள் படித்தால் தான் என்று சொன்னாலே எல்லோரும் வருவார் அதை ஐயா விஸ்வநாதன் அவர்கள் செய்வார்னு நினைக்கிறேன் அவங்க காலேஜில் யார் வந்தாலும் இனிமேல் தமிழ் மொழிப்பாடம் படித்திருக்கேன் நிச்சயத்துக்கு தான் அட்மிஷன் கொடுக்கணும்னு ஒரு வார்த்தை போட்டு அவர் எல்லா இடத்துலையும் வச்சிருக்காரு அவரு தமிழுக்கு அவருமே அவருக்கு இருந்த தமிழ் இருக்கிற ஆரம்ப கிடையாது அவர் அமெரிக்காவுக்கே போய் ஆக என்னை டாக்டரேட் போட்ட வாங்கி கொண்டு தான் நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் ஆக இதெல்லாம் இந்த துணைவேந்தர் எல்லாம் நிறைய வந்திருக்காங்க எல்லாரும் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இதை செய்யணும் செஞ்சு காட்டணும் அதுதான் மிக மிக முக்கியம் அதுதான் தமிழ் வளர்ச்சி உயர்கல்வியிலே மட்டுமல்ல ஆரம்ப கல்வியிலேயும் இது போன்ற தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவதுதான் நம்முடைய நோக்கம் அதையெல்லாம் வைத்துதான் இந்த தமிழ் மாநாடு உலக தமிழர் மாநாடு உலக தமிழ் மாநாடு அது கூட இங்க போடும் உலக தமிழ் வளர்ச்சி தமிழர் வளர்ச்சின்னு போடுறாங்க தமிழ் வளர்ச்சி எல்லாம் தமிழர் இல்லாதவர்கள் கூட தமிழை படிப்பதற்கு வளர்ச்சி செய்வது அதுதான் உலக தமிழ் வளர்ச்சி தமிழர்கள் மட்டும் தான் தமிழ் படிக்கணும் மற்றவங்களும் படிக்கணும் நம்ம ஆங்கிலம் படிக்கணும் படித்து தமிழ்தான் மிகச்சிறந்த மொழி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டை நம்முடைய சம்பத் அவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே வந்திருக்கிற சகோதரர்களே நீங்கள்லாம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத இதெல்லாம் உயர்கல்வியாக இருந்தாலும் நான் முதல்ல சொன்னதை போல தமிழ் வழியிலே படிப்பதற்கு இந்த நான் கல்லூரியில் பதினேழு வருஷம் பேராசிரியராக இருந்தாலும் ஆஜராக பார்த்தோம் தான் அந்த பதினேழு வருஷம் கல்லூரியில் நான் பேராசிரியராக இருக்கிற பொழுது நான் பாடம் நடத்துகிற பொழுது பல மாணவர்கள் அப்போ தான் அதுக்கப்புறம் தமிழ் வழி வந்துடுச்சு நான் காலேஜுக்கு போகும்போது அப்போ அது முதல்ல நான் சொன்ன மாதிரி நாங்கள் படிக்கும்போது ஓன்லி இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு இருந்த காலம் மாதிரி தமிழ் வழியிலே வந்துச்சு அப்போ என்ன பண்ணாங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஒரு கிளாஸ் இருக்கும் தமிழ் மீடியம் ஒரு கிளாஸ் இருக்கும் இந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற மாணவர்கள் தமிழ் வழியிலே பரீட்சை எழுதலாம் இதில் என்கிட்ட நான் ஒரு பெருமைக்காக சொல்ல நான் விழுப்புரம் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிய பொழுது அங்கே இங்கிலீஷ் மீடியம் பிஏ ஹிஸ்ட்ரி உங்களுக்கும் பாடம் எடுத்தேன் பெரும்பாலும் இந்த மாடர்ன் கவர்மெண்ட்ஸ் என்ற பேப்பர் தான் ஆன்சிலரை தான் எடுப்பேன் ஹிஸ்ட்ரி அதே மாதிரி தமிழ் வழியிலே பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்களும் இருந்தாங்க அப்போ கலைஞர் ஒன்று சொன்னாரு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கலாம் இங்கிலீஷில் தான் பற்றி எழுதணும் கிடையாது படிக்கிறது இங்கிலீஷ் மீடியமா இருக்கலாம் ஆனால் தேர்வு எழுதுவது தமிழ் மொழியிலேயும் அவன் தேர்வு எழுதலாம் என்ற சலுகையை கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவன் நினச்சிப்பா அப்போ நான் இங்கிலீஷ் மீடியம் எடுத்த நாற்பது பேர் அப்போ கிளாஸ் ஸ்ட்ரென்த்து நாற்பது பேர்ல முப்பத்தி அஞ்சு பேர் தமிழ் மீடியத்தில் தான் எழுதணும் படிக்கிறது இங்கிலீஷ் மீடியம் ஆனா பரிட்சை எழுது ஏன்னா தமிழ் எழுதுனால எழுதுனா உண்மையாதான் அஞ்சு பேர் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதலாம் ஆனா அந்த முப்பத்தி அஞ்சு தமிழ் மீடியத்தில் எழுதி பாஸ் பண்ணாமதான் படித்தது இங்கிலீஷ் மீடியமும் பேர் ஆனா பரீட்சை எழுந்தது தமிழ் வழியிலே அதற்கும் அனுமதி அளித்தவர் தலைவர் கலைஞர் தான் இந்த தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களுக்கு சலுகைத்தொகை வருடம் ஆயூறு ரூபாய் என்று அறிவித்தவரும் தலைவர் கலைஞர் தான் அந்த மாதிரி தமிழ் மொழியில் படிக்கிறதில் எங்கிரேஜ் பண்ணுறது உயர்வெல்வியிலே தமிழ் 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 அந்த தமிழ் வளருவதற்கு காரணமாக இருந்ததுதான் இந்த திராவிட பாட ராட்சி அதற்கு முன்னோடியாக இருந்தவர் பேரணிங்க ரண்ணா அந்த வழியிலே செயல்பட்டு உயர்வெல்வியை தமிழை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அதை இன்னும் மேல் விரிவாக்கி பொறியியல் கல்லூரிகளாக இருந்தாலும் மற்ற இடங்களிலும் தமிழ் கல்வி வளருவதற்கு காரணமாக இருக்கிறவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அந்த மாதிரிதான் இன்று ஒன்றிய அரசு தமிழை ஒழிப்பதற்காக இப்போ ஒரு சட்டம் எல்லாம் போட்டுக்கொண்டு அந்த சட்டம் என்ற தாயர் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க சட்ட வழக்கறிஞர்கள் எல்லாம் நம்ம போட்ட சட்டத்தை கூட ஆங்கிலத்தில் கூட எழுதல இந்தியிலேயே போட்டு கொடுக்குறாங்க இதை மாற்றுமே என்று இந்தியாவிலே இருக்கிற வழக்கறிஞர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள் அதுதான் இன்றைய நிலைமை அதையெல்லாம் மாற்றி அமைத்து தமிழ் உணர்வை தமிழ் மொழி உணர்வை நாம் அனைவரிடம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிறது தான் இந்த உலக தமிழ் மாநாடு இந்த உலக தமிழ் மாநாட்டிலே நம்முடைய சம்பத் அவர்கள் நான் முன்பே சொன்னதை போல அவர் நீண்ட காலமாக நாடே கிடையாது அவரு சொன்னார் அமெரிக்காவே அருமத்தட போய் வந்துட்டார் ஆக அந்த நாடுகளையெல்லாம் சுற்றி எல்லா இடங்களிலேயும் இதை பரப்பி கொண்டிருப்பவர் அமெரிக்காவில கலைஞர் பெயர்களே ஒரு பட்டம் அமைப்பதற்காக அதையும் ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று சம்பத் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சொன்னார் ஆகவே உலக அளவிலே தமிழை வளர்ப்பதற்காக இந்த சம்பத்தும் அவரோடு இருக்கிற இந்த தமிழ் உலகத்தராய் குழுவும் எந்தெந்த நடவடிக்கைகளை எடுக்கிறார்களோ அதற்கு இங்கே வந்திருக்கிற சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்தான் வெளியுறவு அவர் தான் வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கெல்லாம் அவர்தான் ஆதரவு கொடுக்க வேண்டும் அதே போல நம்முடைய ஆரம்ப கல்வி அமைச்சராக இருக்கிற பள்ளி கல்வி அமைச்சராக இருக்கிற மகேஷாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தமிழ் வளர்ச்சியிலே என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் இந்த நண்பு மாநாட்டில் இரண்டு நாள் கருத்தரங்கிலே என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்றுகிறீர்களோ அதையெல்லாம் முதலமைச்சர் அவர்களிடம் ஏனென்றால் தமிழுக்காக இந்தியாவிலே இருக்கிற முதல் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழுக்காக என்ன நடவடிக்கைகளை எடுப்பார் அவைகளையெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைந்து முதலமைச்சரிடம் சொல்லி அதை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதை மட்டும் சொல்லி நீங்கள் புரிந்து இந்த உலக தமிழ் மாநாட்டை சிறப்பித்ததற்கு இரண்டாவது ஆண்டு சொன்னார் அவர் பேசும்போது முதல் ஆண்டு ஒரு நாள் நடந்தது இரண்டாவது ஆண்டு நாள் நடந்ததுன்னு மூணாவது மாநாடு நடத்திய போது பக்கத்தில் சொன்னாரு மூணு நாள் நடத்துவோம் வேண்டும் நீங்கள் வேந்தர்களையும் அடையுங்கள் அவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த தமிழை நடத்துகிற பல்கலைக்கழகங்களிலே அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அமையும் என்ற நிலையை சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்